இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது என்றோ, உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். உணவை விட உயிரும் உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா? வானத்து பறவைகளை நோக்குங்கள். அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. உங்கள் விண்ணகத் தந்தை அவற்றுக்கும் உணவு அளிக்கிறார். அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா? கவலைப்படுவதால் உங்களில் எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? உடைக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? காட்டு மலர் செடிகள் எப்படி வளருகின்றன என கவனியுங்கள். அவை உழைப்பதுமில்லை, நூற்பதுமில்லை. ஆனால் சாலமோன் கூட தம் மேன்மையில் எல்லாம் அவற்றில் ஒன்றை போலவும் அணிந்திருந்ததில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பிக்கை குன்றியவர்களே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் காட்டு புல்லுக்கு கடவுள் இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாய் செய்ய மாட்டாரா? ஆகவே எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றையெல்லாம் நாடுவர். உங்களுக்கு இவை யாவும் தேவை என உங்கள் விண்ணகத் தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கு மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழிபிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நாளைக்காக கவலைப்படாதீர்கள். கவலை என்பது, துன்பம் என்பது எல்லா மனிதருக்கும் வந்து செல்லக்கூடிய ஒன்றுதான். பணக்காரர்களாக இருக்கலாம், ஏழைகளாக இருக்கலாம், படித்தவர்களாக இருக்கலாம், படிக்காதவர்களாக இருக்கலாம், சிறுவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக, எல்லோருக்கும் கவலை என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு சொல்லுகிறார், நாளைய நாளை குறித்து கவலைப்படாதீர்கள். இன்று நாம் அதிகமாக எதை குறித்து கவலைப்படுகிறோம் என்றால், நாளைக்கு என்ன நடக்கும், பிற்காலத்திலே என்ன நடக்கும், நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று வரக்கூடிய நாட்களை குறித்து நாம் கவலைப்பட்டு கொண்டே இருந்துவிட்டு இன்றைய நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை, மகிழ்ச்சியை நாம் இழந்து விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கவலையிலிருந்து எப்படி நாம் மீண்டு வருவது? திருப்பாடல் பதிமூன்றாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். தாவீது அரசர் தன்னுடைய கவலைகளை எல்லாம், தன்னுடைய துயரத்தை எல்லாம், தன்னுடைய வருத்தங்களை எல்லாம் ஆண்டவரிடத்திலே கொட்டி விடுகிறார். இப்படியாக நாமும் நம்முடைய கவலைகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ள ஒரு நபர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம் ஆண்டவர்தான். நம் ஆண்டவரிடத்திலே நம்முடைய கவலைகளை நாம் கொட்டிவிட வேண்டும். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலும் இதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய கட கவலைகளை எல்லாம் கடவுளிடத்திலே கொட்டிவிட வேண்டும். ஏனென்றால் அவர் நம்மீது அக்கறை கொண்டவராய் இருக்கிறார். அவர் நமக்கு தாயும் தந்தையுமாக இருக்கிறார். நாம் கடவுளிடத்திலே நம்முடைய கவலைகளை கொட்டி விடுவதற்கு அல்லது பகிர்ந்து கொள்வதற்கு பதிலாக இன்று என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சக மனிதர்களிடத்திலே நாம் பல நேரங்களிலே நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்கிறோம். பின்பு அவர்களே நமக்கு ஒரு பெரிய கவலையாக, பெரிய துயரத்தை கொடுப்பவர்களாய் மாறிவிடுகிறார்கள்.
அதற்காக நம்முடைய கவலைகளை நம்முடைய நண்பர்களிடத்திலே நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதல்ல. மிக முக்கியமாக நாம் யாரிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும்? நம்பிக்கை மாறாத தெய்வம் நம் ஆண்டவர். அவரிடத்திலே முழுமையான நம்பிக்கை கொண்டு, ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளை குறித்து நான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன், இது எனக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்கிறது, உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், நீர் பார்த்து கொள்ளும். என்னுடைய வாழ்க்கையிலே இதை குறித்து நான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன், ஆண்டவரே நீர் பார்த்து கொள்ளும். இதோ இந்த காரியம் எனக்கு வேதனையாய் இருக்கிறது, இந்த கவலையினால் எனக்கு தூக்கம் இல்லை, பசி இல்லை, இதனால் எனக்கு நிம்மதி இல்லை, என்னுடைய குடும்பத்திலே நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை, ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், நான் எல்லா கவலைகளையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து விட்டேன் என்று ஆண்டவரிடத்திலே நம்முடைய கவலைகளை எல்லாம் நாம் கொட்டி தீர்த்து விட்டால் ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார், ஆண்டவர் நம்மை சரி செய்வார். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியிலே சொல்கிறார், வானத்து பறவைகளை பாருங்கள், வானத்து பறவைகளை பாருங்கள், எவ்வளவு இயல்பாக இருக்கிறது. அன்றன்றைக்குரிய உணவுகளை சாப்பிட்டு கொண்டு மிக அற்புதமாக மகிழ்ச்சியோடு இந்த பறவைகளெல்லாம் தங்களுடைய வாழ்நாளை கழிக்கின்றது. அவைகள் சேர்த்து வைப்பது கிடையாது, அவைகள் விதைப்பது கிடையாது. அவர்கள் அவைகளெல்லாம் இயல்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்று நாம் பேராசைப்பட்டு கொண்டு எதிர்கால தலைமுறைக்காக சேர்த்து வைத்து கொண்டே இருக்கிறோம். அதற்காக பிறரை துன்புறுத்துகிறோம், அதற்காக பிறரை ஏமாற்றுகிறோம். ஆனால் வானத்து பறவைகளை பாருங்கள், விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை, விண்ணக தந்தை அவற்றிற்கு உணவு அளிக்கிறார். ஆமன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வானக தந்தை நம்முடைய உழைப்பை ஆசிர்வதிப்பார். எங்கள் அன்றாட உணவை ஆண்டவரே எங்களுக்கு இன்று தாரும் என்று ஜெபிக்கிறோமே, இன்றைய உணவை அவர் நமக்கு ஆசிர்வதித்து கொடுப்பார். ஏனென்றால் நாம் நேர்மையோடு உழைத்திருக்கிறோம். அதே போல பல நேரங்களிலே குற்ற உணர்ச்சிகளினால் நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். திருப்பாடல் நூற்றி முப்பது நான்காம் வசனத்திலே பார்க்கிறோம், கடவுளிடத்தில் மன்னிப்பு உண்டு, நம்முடைய குற்றம் குறைகளுக்கு மன்னிப்பு உண்டு. எனவே ஆண்டவரிடத்திலே தாவீது அரசரை போல மன்னிப்பு வேண்டி ஜெபிப்போம், அவர் நம்மை மன்னிப்பார். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே பார்க்கிறோம், பண ஆசை இல்லாமல் வாழுங்கள், உள்ளதை வைத்து திருப்தியுடன் வாழுங்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, மனநிறைவோடு இருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து வாசியுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திலே நம்பிக்கை கொண்டிருங்கள். திருப்பாடல் முப்பத்தி ஏழு இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே பார்க்கிறோம், நல்லவர்களுடைய பிள்ளைகள் உணவிற்காக பிச்சை எடுக்க மாட்டார்கள்.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நல்லவர்களாய் இருக்கிற பொழுது, உண்மையுள்ளவர்களாய் இருக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை, நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. கவலைப்படாதீர்கள் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் வாய்ப்பை நீர் எங்களுக்கு தந்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை ஆசிர்வதித்தருளும். ஏதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, நீர் கொடுத்த வசனங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆறுதலான வார்த்தைகளினால் நீர் எங்களை தேற்றி இருக்கிறீரே ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உம்மை சிக்கென பற்றி கொள்ளவும், எங்களுடைய கவலைகளெல்லாம் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து நாங்கள் நம்பிக்கையோடு, நேர்மையோடு, உண்மையோடு உழைக்கும்படியா நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே குடி நோயினால் பாதிக்கப்பட்டிருக்க கூடிய பிள்ளைகளுக்காய் சிறப்பாக ஜெபம் செய்கிறோம். இதோ இந்த குடி நோய்களிலிருந்து இவர்களுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. எங்கள் தேசத்தின் தலைவர்கள் நாட்டு மக்களின் மீது அக்கறை உள்ளவர்களாக, இந்த குடி போதைகளில் மக்கள் சிக்கிவிடாதபடியாய் அவர்களை பாதுகாக்கும் தலைவர்களாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதி. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன நபர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுடைய குற்றம் குறைகளை பாவம் பலவீனங்களை எல்லாம் பார்க்காமல் உம்முடைய மேலான பரிவினால் இரக்கத்தினால் இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்கள் அத்துணை பேரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் இருக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே எங்கள் கூட இருந்து எங்களை நீர் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய அருளினால் ஆசீர்வாதத்தினால் இவர்களை நீர் நிரப்புவீராக. இதோ இந்த நாளிலும் நாங்கள் நம்பிக்கையோடு ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறோமோ அவர்கள் அத்தனை பேரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தினால் தொடும் ஆண்டவரே. எங்களுடைய துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றி தாரும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களுடைய உள்ளத்திலே என்னாலும் மகிழ்ச்சி தங்கி இருக்கும்படியாய் செய்வீராக.
நாங்கள் நீர் எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்க்கும்படியாய், மன நிறைவோடு இருக்கும்படியாய், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை எடுத்து வாசிக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.